ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, அமைதியான தோற்றத்துடன் இருக்கிறாய். ஆனால் உன் மனதிற்குள் ஆயிரம் வெள்ளமாக அலைகள் வந்து வந்து மோதிச் செல்கிறது. கண்ணில் கண்ணீர் வந்து முட்டி நிற்கிறது. என்னை யாராவது தேற்றிவிட மாட்டார்களா, என்ன ஆயிற்று என்று என் தலையை கோதிவிட மாட்டீர்களா என்று தேடுகிறாய் கண்களால். என்னிடமும் வந்து அழுது புலம்பி மன்றாடி எவ்வளவோ பூஜைகளும் செய்து ஓய்ந்து விட்டாய். தவியாய் தவிக்கிறாய், அடுத்து என்ன செய்வதென்று புரியாமல். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தால் கண்களை அமைதியாக மூடி அம்மாவின் வார்த்தைகளை கேள். தங்கமே, எவ்வளவுதான் அழுதாலும் புலம்பினாலும் மன்றாடினாலும் அந்த நிமிடத்தில் நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்தே தீர வேண்டும். அந்த நிமிடம் மட்டும்தான். ஒரு சில மணி நேரம் கடந்தேயானால் அதிசயங்கள் நிகழவும் வாய்ப்பிருக்கிறது. அதிசயம் இல்லாவிட்டாலும் அமைதியாக வாய்ப்பிருக்கிறது. ஆனால் உனக்கு அந்த ஒரு நிமிடம் ஒரு மணி நேரமாக கனமாக கடக்க முடியாமல் இருக்கும். உண்மைதான். தேற்ற ஆள் இருக்காது, ஏனென்று கேட்க ஆள் இருக்காது. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று ஒரு குரல் உனக்கு கேட்காது. ஏன் தெரியுமா? நீ தேடுவதெல்லாம் உன்னை சுற்றி உள்ள மனிதர்களிடம் மட்டும்தான். என்னிடம் வந்து நீ கேட்கிறாய், அம்மா என்னை காப்பாற்று, எனக்கு இதை கொடு, என் வாழ்க்கையை இப்படி சோதிக்கிறாயே என்று எவ்வளவோ எல்லாவற்றையும் புலம்பிவிட்டு நான் கூறும் வார்த்தைகள், நான் கூறும் தெளிவுரைகளை ஏற்காமல் அடுத்தவர்களிடம், உன்னை சுற்றியவர்களிடம் ஆறுதல் தேடுகிறாய். கிடைக்காது. அவர்கள் உன் துன்பத்தை பார்த்து ரசிக்கக்கூடியவர்கள். அம்மா உனக்காகவே உன் நலனுக்காக இருப்பவள். என்னிடம் அத்தனையும் கூறிவிட்டாய் என்றால் நான் அதை சரி செய்வேன் என்பதில் நம்பிக்கை இல்லாமலா இன்னும் அழுது கொண்டிருக்கிறாய்? அல்லது கோவிலில் நீ பார்த்து பேசியது ஒரு கல்லிடம் என்று நினைத்து விட்டாயா?
என்னை உன் அம்மாவாக பார்த்துத்தானே எல்லாவற்றையும் கூறினாய். உனக்காக நான் இங்கே பாடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது நீ அவசரப்பட்டு தவியாய் தவிக்கிறாய். உயிர் போகும் அளவிற்கு பசி இருந்தாலும் சோறு வேகும் அளவிற்கு நேரமாகத்தான் செய்யும். வெந்தால்தான் பசியை ஆற்ற முடியும். வெறும் அரிசியை கொண்டு பசியாற்ற முடியாது. அதற்கு சற்று பொறுத்துத்தான் ஆக வேண்டும். நம்பிக்கையும் வேண்டும். அரிசி வெந்து சாதமாகி நம் பசியை ஆற்றும் என்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் அமைதியோடும் இருக்க வேண்டும். அதுபோல்தான் நீ அந்த நிமிடத்தில் எல்லாவற்றையும் முடித்து எல்லாம் உன்னை விட்டு நீங்கி சென்று விட வேண்டும், உடனே எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் யாருக்குமே இந்த உலகில் அப்படி ஒரு காரியம் நடந்திருக்காது. அந்த நிமிடத்தை கடந்து வா. அது உனக்கு பல தெம்புகளையும் உன் மனதிற்கு ஆறுதலையும் உண்மையான உறவுகளையும் ஒரு பலத்தையும் உனக்கு தரும். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில்தான் உன் ஆற்றல் உனக்கே புரியும். அம்மாவின் அருளும் உனக்கு புரியும். உன்னை அழ வைப்பேனே தவிர விழ வைக்க மாட்டேன். அழுவது என்பது நடக்க வேண்டிய ஒன்றுதான். எல்லோருக்கும் அது நடக்கும். ஆனால் நீ என் மடி மீது அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறாய். அதை உணர்ந்து கொள். உன்னை என் கரங்களுக்குள் வைத்து உன் கண்ணீரை துடைத்து கொண்டிருக்கிறேன். அதை உணர்ந்து கொள். எல்லா ஆறுதலும் இந்த அம்மாவிடமிருந்து உனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்து கொள். என் மீது உள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நிச்சயம் நீ கேட்டது உன்னை வந்தடையும். உன் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் என்னை தாண்டி அதை விடமாட்டேன், தவிக்க விடமாட்டேன். நீ பொறுமையோடு காத்திருந்த பலன் பெற்று மகிழ்ச்சியான நாட்களை அனுபவிக்கப் போகிறாய்.
இந்த சிக்கலில் இருந்து உன்னை காப்பாற்ற நான் வந்து கொண்டிருக்கிறேன். உன் அம்மா இந்த பராசக்தி சமயபுரத்தில் மட்டுமல்ல, உன் வீட்டிலும் இருக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு கண்களை துடைத்து கொண்டு கஷ்டமான நிமிடங்களை அமைதியாக கடந்து செல். எல்லாம் மாறும். இதுவும் கடந்து போகும், எல்லாம் மறந்து போகும். அம்மா நான் இருக்கிறேன் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.